போன மாசம் நானும் சம்பளம் வாங்கின, மனுஷ பொண்ணுக்கு கம்பள வாங்கின, மூணு கல்லு வச்ச மூக்குத்தி வாங்கின, மீதி பணத்துல ஜாக்கெட்டு வாங்கின, பக்கத்து வீட்டுல
ஹலோ,
ம்
தண்டலு வாங்கின, மெரினா பீச்சில் சுண்டலு வாங்கின.
எஸ்,
மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். வந்து குழம்பு வைங்க.
கண்டிப்பாக வைக்கணுமா?
கண்டிப்பாக வைக்கணும், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது.
மீன் குழம்பா? சரி வச்சிருவோம்.
கழுவி வச்சுருக்கேன்.
இந்த மீன் தானா?
ஆ, அந்த மீன் தான், அந்த மீன் தான்.
ஓகே,
ரெண்டு கத்தியா?
எல்லாமே நாங்கள் வைப்போம்.
தக்காளி,
ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா மீன் குழம்பு. ஆல்ரெடி ஜெனி போய் எல்லாமே கடையில் வாங்கிட்டு வந்துட்டு அப்படி நம்மளோட வேலை வெறும் குக்கிங் மட்டும்தான். அண்ட் கழுவி வச்சுட்டு அப்படி அந்த ஒரு வேலை நம்மளுக்கு மிச்சம். ஸோ முதல்லலாம் எனக்கு சமையல் கட் மட்டுமே வரமாட்டேன். ஒரு ஒன்றரை வருஷம் போய் அப்ராட்ல காஞ்சிட்டு வந்தேன். அப்பத்துலேருந்து எல்லாமே குக் பண்ணவும் பழகிட்டேன். ஸோ இந்த டைம்ல வந்துட்டு என்னோட ரூம்மேட் கிஷோர் தான் எனக்கு ஞாபகம் வர்றாரு. நான் காய்கறி வெட்டி வெட்டி கொடுப்பேன், அவர் உட்காந்து ஜாலியாக சமைச்சிட்டே இருப்பாரு. ஸோ இன்னைக்கு மீன் குழம்பு ஸ்பெஷல். இன்னைக்கு என்ன மீன் வாங்கியிருக்க ஜெனி?
பாறை.
பாறை. ஸோ அதுக்கே பாறைன்னு பேர் வச்சாங்கன்னு உனக்கு தெரியுமா?
ஏன்
தெரியல, எனக்கு தெரியல, அதனால தான் கேட்குறேன்.
தெரில.
சரி ஓகே. ஆனால் பாறை மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு மட்டும் எங்களுக்கு தெரியும். நாங்கள் ரெகுலராக பாறை, வெலை மீன் இந்த ரெண்டு மீன் தான் மாற்றி மாற்றி நாங்கள் எப்பவுமே வாங்குவோம். அதானே வாங்குவோம்.
ம்
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு மீன் குழம்புக்கு வைக்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு பார்த்துட்டோம்னா தக்காளி, வெங்காயம், இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட். சூப்பராக அதை ஃபர்ஸ்ட் உரிச்சிடலாம். உரிச்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போகலாம். ஸோ மீன் வயல் வந்துட்டு நீங்கள் பாப்பா எங்கன்னு தேடாதீங்க. பாப்பா ஆல்ரெடி தூங்கிடுச்சு. இன்னைக்கு அதுக்கு ரொம்ப டயர்டு, ஆனால் சீக்கிரம் படுத்து தூங்கிடுச்சு. இதை எதுக்கு உரிக்க சொன்ன? இவ்வளோ வெங்காயம் போயிடுச்சு பாரு.
அதில் பிளாக் கலரில் இருக்குல்ல, ஃபங்கஸ் இருக்குல்ல, அதனால தான் அதை ஃபுல்லாக உரிக்க சொன்னேன்.
இவங்க ஒரு சயின்ஸ் டீ
இல்லைன்னா கழுவணும்,
இவங்க ஒரு சயின்ஸ் டீச்சர், அதனால ஃபங்கஸை பற்றிலாம் பேசுகிறாங்க. சரி, நம்மளுக்கு அது தேவையில்லாத டாபிக். நம்ம வெங்காயம் மட்டும் உரிக்கலாம்.
இல்லைன்னா கழுவிட்டு கட் பண்ணுங்க.
அது வேணாம், அது கஷ்டம், அதனால வெட்டியே வச்சிடலாம்.
ஆ, அது கஷ்டம் இல்லையா? அதனால தான் உரிக்க சொன்னேன்.
ஓகே, அதுவும் நல்லது தான். கடை கடைன்னு உரிச்சிடலாம். ஸோ நாங்கள் இப்போ நான் அந்த ஒன்றரை வருஷம் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இப்போ நான் வந்து பெங்களூரில் செட்டில் ஆகிட்டோம். பெங்களூர் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒன் இயர் ஆக போகுது.
ஸோ எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா இது வந்துட்டு ஆடு டேடுன்னு சொல்லிட்டு ஒரு சேனல். இது நாங்கள் சும்மா லைஃப் ஸ்டைல் vlogs மாதிரி நாங்கள் போஸ்ட் பண்ணுவோம். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த சேனல் வந்து குட்டி மினிஸ் கிச்சன்னு சொல்லி இருந்தது. அதுவும் சேம் குக்கிங் கண்டென்ட் தான் போட்டுட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்துட்டு சரி ஓகே கொஞ்சம் சேனல் நேம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் மாற்றிருக்கோம். ஸோ எங்கள் சேனல் இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்களை பிடிக்காட்டி வந்து கமெண்ட்ஸில் வந்து திட்டுங்க. பட் ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், ஏதாவது பண்ணிட்டு பாருங்கள். ஒன்றுமே பண்ணாமல்
போதும் போதும், ஆனியன் போதும்.
ஆனியன் போதுமா? சரி ஓகே, டீச்சர் அம்மா ஆனியன் போதுன்ட்டாங்க. அந்த ஆனியன் எடுத்து நம்ம சைடில் வச்சிடலாம். ஸோ இதுதான் நம்ம இன்னைக்கு மீன் குழம்பு வைக்க போகிற மீன். ஓகே, ஃபர்ஸ்ட் மீன் குழம்பு செய்யறதுக்கு இன்னொரு மேண்டேட்டான விஷயம் வந்து புளியை கரைச்சி வைக்கணும். ஃபர்ஸ்ட்டு கரைச்சி வச்சிட்டியா?
கரைச்சி வச்சுட்டேன், ஊற வச்சுட்டேன், கரைச்சிக்கோங்க.
ஓகே, ஸோ கரைக்கிறதுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு நம்ம தண்ணி பிடிச்சிக்குவோம்.
அதுக்கு முன்னாடி வெங்காயம் தக்காளி எல்லாம் வணக்கணும்.
வெங்காயம் தக்காளி வணக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல புளியை கரைச்சி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து வெங்காயம் தக்காளி வதக்கும் போது புளி நல்லா வந்து கரைஞ்சிருக்கும். டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வெங்காயம் வெட்டி முடிச்சாச்சு. அடுத்தது வந்து நம்ம பாத்திரத்தை எடுத்து வச்சு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ புளியும் கரைச்சிட்டோம், வெங்காயம் தக்காளி ரெடி. அடுத்தது நீங்கள் நம்ம வணக்க வேண்டியதுதான். பாத்திரம் வாங்கி கிடச்சிருச்சு. நீ நம்ம குக் பண்ண போகிற பாத்திரம் இதுதான். சரி, லைட்டாக கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் வந்துட்டு நாங்கள் எங்கள் எங்கள் வீட்டுக்கிட்டே ஒரு ஆயில் கடை இருக்குது, அங்கே தான் நாங்கள் ஆயில் வாங்குவோம். ஸோ இது வந்து சம்ஸ்கிருதின்னு சொல்லிட்டு அங்கேயே ஆயில் செய்கிறாங்க ஆக்சுவலாக. ஸோ ஒரு நாள் அந்த பிளேஸையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
தண்ணி போகட்டும், தண்ணி போகட்டும்.
ஓகே டீச்சர் அம்மா,
இங்க நிக்க கூட முடியல.
ஓகே ஃபைன். ஸோ இப்போ வந்துட்டு முதல்ல நம்ம வந்துட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக பூண்டு உரிச்சிருக்கணும், அந்த இந்த வேலையை நம்ம பண்ணாமல் விட்டுட்டோம்.
அப்படியே உரிச்சு போடுங்க ஃபாஸ்டா.
சரி ஓகே, கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்குறதுக்கு ரெடி நம்ம பூண்டை உரிச்சிருவோம். உரிச்சிடலாம். ஸோ பூண்டு உரிக்கிறதுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் இதுதான், நவீன மிஷின் பூண்டு உரிக்கிறதுக்கு.
ஹலோ, பெரிய பல்லு பூண்டு அந்த பக்கம் இருக்கு, தனியா வச்சிருக்கேன்.
சரி, உரிச்சு வச்சிருக்கியா? அதையும் எடுத்து உரிக்க தானே வேணும்.
உரிச்செல்லாம் வைக்கல, எடுத்து உரிக்கணும்.
ஆ,
இது உரிக்கிறதுக்கு அதை உரிக்கலாம்ல.
யாரும் ஒன்று உரிக்க வேண்டியதுதான். வாழ்க்கையில் ஆசைப்பட்டதெல்லாம் கிடைச்சிருதா என்ன?
முடியுமா?
இதுக்குதான் டீச்சர் அம்மா அவங்க என்னை விட நல்லா குக் பண்ணுவாங்க. பட் இன்னைக்கு என்ன ஏதோ பழி வாங்கணும்னு சொல்லிட்டு குக் பண்ண வச்சுட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல. அது சொல்லிட்டு
எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் தூங்கணும். பாப்பா கூடவே நான் படுத்துட்டேன். பட் கூப்பிட்டீங்கன்னு எந்திரிச்சு வந்தேன். பசிக்குது வேற.
நம்ம மீன் குழம்பு வச்சு அதுக்கப்புறம் தோசை சுட்டு நம்ம சாப்பிடணுமா? கேட்ச். பசி எழுப்பிடுச்சா?
ம்.
ஓ, இது கொஞ்சம் ஈஸியாக தான்ப்பா இருக்கு.
எது ஜீரகம்னு தெரிஞ்சுதா?
குட்டியா இருக்கிறது ஜீரகம்,
ஆ, பெருசா இருக்கிறது
பெருசா இருக்கிறது பெரிய ஜீரகம்.
என்ன பண்றீங்க? போதும் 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 போதும்.
இதுக்கு அடுத்து ஒரு போட்டுக்கலாம். ஸோ அடுத்தது கொஞ்சோண்டு உப்பு தேவைப்படுது, உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். அடுத்தது கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு காரப்பொடி, அப்புறம் ஒரு மிளகாய் போட்டோம்னா
ஓ, காரப்பொடி வேற மிளகா வேறயா?
லைட்டா லைட்டா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ, அது ஃபர்ஸ்ட் வணங்கட்டும்.
ஓகே, எடுத்து வச்சுக்கலாம். நாங்கெல்லாம் ஷெஃப் மாதிரி எல்லாமே கிட்ட வச்சுதான் வேலை செய்வோம். ஒரு தடவை எழுந்துச்சு ஓட மாட்டோம். காஞ்ச மிளகா பையனை காணோம். காஞ்ச மிளகா இங்க இருக்காங்க. இவனை தலையை மட்டும் கிள்ளி உள்ள போட்டுடலாம்.
அந்த தூள் வேண்டாம். இன்னொன்று இருக்குல்ல, இன்னொரு பாக்ஸ் இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க.
இன்னொன்று தூள் இதுவா?
ஆ, நல்லா வணங்கட்டும்.
ஓகே. ஸோ மீன் வயல் வணங்கும் போது வந்துட்டு எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கயனா ஸ்டோரிஸ் தான் ஞாபகத்துக்கு வருது. ஸோ கயனால வந்து நாங்கள் இருந்த இடத்துல இருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் போனோம்னா அங்கே வந்து ஒரு ஹார்பர் ஷோர் இருக்கும். ஸோ அங்கே வந்துட்டு நாங்கள் ஃபிஷ் ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு வாங்கிட்டு வருவோம். ஸோ அங்கே பங்காமாரின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிஷ் கிடைக்கும். ஸோ இந்த ஃபிஷ் நாங்கள் இங்கே தேடி தேடி பார்க்குறோம், இங்கே எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. நான் சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க, பங்காமாரின்னு ஒரு ஃபிஷ்ஷே இல்லைன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ அந்த ஃபிஷ் நம்ம ஊரில் என்ன பேர் சொல்லி கூப்பிடுவாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகே, ஓரளவு வதங்கி விட்டான். இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி மட்டும் சுண்டணும். நம்ம போய் லைட்டாக கையை கழுவிட்டு வந்துடலாம். ஆசைப்பட்ட பொண்ணு பேரு மோனிஷா.
என்னது?
அது ஒரு song, that is a gaana song from Chennai guys.
இல்ல இல்ல, நான் வேற என்னமோ கேட்டனே.
அதுதான் பாட்டு.
என்ன பாட்டு?
நான் ஆசைப்பட்ட பொண்ணு பேரு மோனிஷா. அதுக்கு மேல எனக்கு தெரியல. நான் இன்னைக்கு கேட்க இது இன்னில இருந்தா இந்த பாட்டு கேட்க ஆரம்பிச்சேன்.
இது எப்போ? இன்னில இருந்தா?
ஆ இன்னில இருந்தா இந்த பாட்டை நான் கேட்க ஆரம்பிச்சேன். அதில் எப்போங்கிறத என்னால் சொல்ல முடியல.
நிஜமா இது பாட்டு தானா?
பாட்டு தான், பாட்டு தான். இருக்கலாம், இல்லாமையும் போகலாம். என்ன சொல்றது, இருக்கலாம் இல்லாமையும் போகலாம்.
என்னது?
நான் அந்த பாட்டு பாடினவரை பத்தி சொல்லிட்டு இருக்கேன்.
இப்ப பாடினது யாரு?
இப்போ நான் தான் பாடினேன். இதுக்கு இதுக்கு பேர்லாம் பாட்டா? நான் உளறிட்டுல இருந்தேன். What is this yeah?
அப்படியா? சரி, எப்போ குழம்பு ரெடி ஆகும்? ரொம்ப பசிக்குது.
குழம்பு கூடி சீக்கிரம் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல வந்துரும்னு எதிர்பார்க்கலாம்.
பதினஞ்சு நிமிஷத்துலயா?
ம் இது வேற. ஒண்ணுல ஒண்ணுல கேப் இருக்குது, ஒண்ணுல கேப் இல்லை.
ரெண்டுத்துலயும் கேப் இருக்கு.
இதுல ஜாயிண்ட் இருக்கு பாரு, அதுல ஜாயிண்ட் இல்லாம ஓடிடுச்சு.
அது வேற பாக்ஸ், இது வேற பாக்ஸ்.
ரெண்டும் ஒரே கடையில தானே வாங்கினேன், என்ன ஏமாத்திட்டாங்க?
இல்ல, வேற கடையில வாங்கணும். ஞாபகம் இல்லையா?
இல்லையே, டிமார்ட்ல தானே வாங்கினோம் எல்லாமே.
அது ஒண்ணு மட்டும்தான் டிமார்ட்ல வாங்கணும். ஆ, நீங்க நான் மீன் குழம்பு சாப்பிட போறேனா என்ன குழம்பு சாப்பிட போறேன்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் ப்ளீஸ் சீக்கிரமா வச்சு கொடுங்க. போதும் போதும் போதும், எல்லாத்தையும் எடுக்காதீங்க, அது ஸ்மெல் அடிக்கும். வேணாம் வேண்டாம் வேண்டாம், போதும்.
ஓகே ஓகே, வெயிட் பண்ணு.
ஆ, இப்ப அது ஆறணும்.
இப்போ வந்துட்டு அது ஆறட்டும், நம்ம அதுக்குள்ள இதை செஞ்சிருவோம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க? எது செய்றீங்க?
அடுத்தது இதை போட்டு வதக்கி வதக்கி கிதக்கி
ஹலோ, குழம்புக்கு தேங்காய் வேணுங்க.
தேங்காய் எல்லாம் போடணுமா? நாங்களும் தேங்காய் எல்லாம் போட்டே வைக்க மாட்டோம். ஸோ இப்போ வந்து இதை நம்ம வணக்கி முடிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் இது ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஒரு டூ மினிட்ஸ் ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ மீன் வயல் வந்துட்டு நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு உங்களுக்கு மீன் குழம்பு வைக்க தெரியும்?
சரி.
அப்படி மீன் குழம்பு வச்சீங்கன்னா என்ன மீன் போட்டு குழம்பு வைப்பீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. ஸோ மக்களே, நம்ம தேங்காய் வெட்ட மறந்துட்டோம். இப்போ தான் வந்துட்டு மிஸ் ஞாபகப்படுத்துனாங்க. ஸோ லைட்டாக நம்ம வெட்டுவோம்.
ஹலோ, அது தேங்காய், மீன் இல்ல.
மீன் குழம்புல தானே போடுறோம். ஸோ குட்டி குட்டியாக வெட்ட வேண்டியது தானே.
வெட்டவே இல்லப்பா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இதுலேயே பிச்சு போட்டுக்க வேண்டியதுதான், வெட்டியாச்சுல. நீங்க பேச்சுலர் சமையலை நீங்க அசிங்கப்படுத்துறீங்க டீச்சர். பேச்சுலர்ஸ் ரூம்லலாம் நாங்கள் இப்படி தான் குக் பண்ணுவோம்.
சரி, சீக்கிரமா கொஞ்சம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. எனக்கு நிஜமாலுமே ரொம்ப பசிக்குது.
உங்களுக்கு ஒரு ஈஸி ஆப்ஷன் சொல்லிட்டா, உங்க ஃபோன் எடுத்தீங்கன்னா அதுல வந்து ஆரஞ்சு கலர்ல ஒரு ஆப் இருக்கும்.
என்னது?
அதை கிளிக் பண்ணி
என்னது? காசு வேணும்ல. சும்மா கிடைக்காதே. சும்மா யாராவது செஞ்சு கொடுப்பாங்களா என்ன?
என்ன டீச்சர் அம்மா நீங்களே வறட்சியில் இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் நாங்கெல்லாம் என்ன பண்றது சொல்லுங்க. பெரிய ஸ்கூல்ல எல்லாம் வேலை செய்றீங்க.
வறட்சி கிடையாது, அதுக்கெல்லாம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதுங்க. ம்.
ஓகே, வெட்டியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து இது கொஞ்சம் லைட்டாக ஆறிடுச்சு. ஸோ போட்டு அரைச்சி வச்சிடலாம்.
Very good.
Of பண்ணிட்டு போடணும்னு நினச்சி சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன்.
என்ன தேடுறீங்க?
மூடி
ஒயிட் கலர்ல இருக்கும் பாருங்க.
மூடி காணும், மூடி காணும், மூடி காணும். இன்னைக்கு இவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க கொடுக்க நான் சமைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு என்ன தள்ளப்பட்டு இருக்காங்க. சரி பரவாயில்ல, பண்ணுவோம்.
இன்னும் கொஞ்சம் அரைக்கணும்.
இல்லைப்பா நல்லா அரைச்சிச்சு,
எங்க
கொல கொலன்னு ஆயிடுச்சு.
உள்ள லைட்டா தேங்காய்லாம் தெரியுது மேல.
உன் கண்ணுக்கு மட்டும் அதெல்லாம் தெரியுது.
ரெடியா?
இது இப்போ தான் அரைச்சிருக்கேன். ஒரு டென் மினிட்ஸ் டென் மினிட்ஸில் சுவையான சுட சுட மீன் குழம்பு தயார்.
நிஜமாவா?
எஸ்.
ம்.
ஸோ நெக்ஸ்ட் அரைச்சி முடிச்சாச்சு. அடுத்து நீ நம்ம மீன் குழம்பு வந்துட்டு போட்டு வச்சு தாளிக்க வேண்டியதுதான். ஸோ இதான் நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்கான பாத்திரம். ஃபர்ஸ்ட் உள்ளே இருக்க தண்ணி எல்லாம் முதல்ல தொடச்சிக்கலாம். இல்லாட்டி வந்துட்டு அப்படியே மாதிரி குதிக்கும். கைமையா கைமையான்ட்டு போட்டுடலாம். ஓகே, சட்டி வச்சாச்சு. சேம் ஆயில நம்ம இப்போ
கோகனட் ஆயில் ஊற்றுங்க, அதுதான் மணமா இருக்கும்.
கோகோனட் ஆயிலா
ம்.
லைட் எங்க?
இதோ இங்கே தான் இருக்கு.
ஸோ ஓகே,
இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம்
நிறைய குழம்பு வைக்கணுமா என்ன? ஸோ இதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணது கோகோனட் ஆயில்.
போதும் போதும் போதும்.
இதுவும் நான் அவங்க வந்து அதே கடையில் தான் வாங்கினோம். ஸோ அந்த கடையில் கிட்டத்தட்ட எல்லா ஆயிலுமே கிடைக்குது. அண்ட் it's very healthy, நல்லாவும் இருக்கு. ஃபைன். ஸோ இப்போ நம்ம அடுத்தது வந்து
ஹலோ ஹலோ, கடுகு போடல.
ஓ இதுக்கு தான் கடுகு போடணுமா?
ஆ,
இந்த டெக்னாலஜியை எனக்கு மறந்து விட்டு.
சீக்கிரமா போடுங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு.
போதும் போதும், அதெல்லாம் கிண்ட வேண்டாம். வெங்காயத்தை எடுத்து போடுங்க.
ஸோ வெட்டி வச்சிருக்க மிச்ச வெங்காயத்தை வந்து இதில் போட்டுருவோம்.
ஹலோ, தேங்காவை போட்டு அரைக்கலையா? பாதி தேங்காய் அப்படியே இருக்கு. எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சிட்டோம்னாலே பாதி க்ளீனாக இருக்கும் வீடு.
கரெக்ட், அப்சல்யூட்லி அப்சல்யூட்லி.
கரெக்டு தானே?
வீடியோ என்ன
எஸ்.
இப்போ நாளையிலேருந்து நீ எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்காட்டி தூக்கி வெளியே போட்டுடலாம்.
நான்லாம் எடுத்த இடத்துல வச்சிருவேன்ப்பா.
மக்களே பார்த்துக்கோங்க, நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
பாப்பா வந்து எடுத்து போட்டேன்னா எனக்கு தெரியாது.
எதுக்கு எடுத்தாலும் பாப்பா மேலே பழிய போட்டுறது. அவளுக்கு அந்த பொருள் தேவையே பட்டிருக்காது. ஏன் இங்கே கிடக்குதுன்னா பாப்பா எடுத்துட்டு வந்து போட்டிருக்கா, பாப்பா எடுத்துட்டு வந்து போட்டிருக்கா.
அததான் நானும் சொல்றேன், தேவையில்லாத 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 பொருளை
அவ பாவம் அவளுக்கு தெரியாதுங்கிறதுக்காக நீ எத்தனை தடவை அவளையே சொல்லிட்டு இருக்காது. நீ
அவளை இல்லைன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
அவ ஆமான்னு சொல்ல மாட்டான், இல்லைன்னு சொல்ல மாட்டான், பெக்க பெக்கன்ல நின்றுட்டு இருக்கிறா. எடுத்துட்டு வந்து போட்டையானா ஆமா இல்லைன்னு சொல்லணும், எதுவுமே சொல்ல மாட்டேங்குது. எடுத்துட்டு வந்து போட்டையானா இப்படியே பார்த்துட்டு நின்னுட்டு.
உண்மையை சொன்னா நீங்க அடிப்பீங்க, உண்மையை சொன்னா நீங்க அடிப்பீங்க. அதனால பேன் நின்னுட்டு இருக்குது.
நான் எதுக்கு அடிக்கிறேன்? எடுத்துட்டு வந்தியா அப்படின்னா இல்ல இல்லன்னு ஒண்ணு ஆமான்னு சொல்லு, இல்லைன்னு சொல்லு. இப்படியே நின்றுட்டு இருந்தா என்ன பண்றது?
அததான் சொல்றேனே, எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னா நீங்க திட்டுறீங்க, அது என்னதான் பண்ணும்? ஆ, I think குழம்பு கொதிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம்
இப்போ மீன் வேலை இந்த பாத்திரத்துக்கெல்லாம் கழுவி வச்சிட்டோம்னா பாத்திரத்தோட ஆன்மாலாம் சாந்தி அடைஞ்சிரும்.
ரொம்ப சூடா இருக்கு, ரொம்ப சூடா இருக்கு. பா குழம்பு கொதிச்சிருச்சுப்பா.
ஓகே, ஸோ இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு.
ஆ கொதிக்குது. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி என்ன பண்ணுங்க, உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. ஹலோ, இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு எதுக்குங்க அந்த இடிக்கு?
ரொம்ப நல்லா கையில் சுட்டுக்க முடியாது.
அட துணி இருக்கு, கறி துணி இருக்கு.
என் கை பஞ்சு போன்ற மென்மையானது. அதில் வந்துட்டு
எங்க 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 எங்க?
பஞ்சு போன்ற மென்மையான கைகளை வந்துட்டு என்னால் சுட்டுக்க முடியாது. Wow, ultimate.
அதை நாங்கள் சொல்லணும்.
நிஜமாக சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பாரு, தொட்டு நக்கி பாரு, ஊதி இந்த தொட்டெல்லாம் நக்கி பாரு.
சரி, அதை ஊதுங்க.
ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் சூடாலாம் இல்லை, சூப்பராக இருக்குது. வேற லெவல் குழம்பு. இந்த மாதிரி வந்துட்டு நீ வந்து இந்தியா, ஜப்பான், தாய்லாண்டு, ஸ்ரீலங்கா எங்கே போனாலும் கிடைக்காது.
ஆமாம்மா, இந்த மாதிரி கிடைக்காது.
இதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
பா பாப்பா இருங்கப்பா, கொஞ்சம் கொதிக்கணும்ப்பா. மிளகாத்தூள் காரம் பத்தலை கொஞ்சம்.
ஏன் நல்லா தான் இருக்கு. இதுக்கு மேலே என்ன காரம் போடுற நீ?
இல்லை இல்லை ஒரு இல்லை இல்லை மீன் போட்டால் அந்த ஃபிஷ் வந்து உப்பு காரம் எல்லாத்தையும் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணும், சரியா?
மனுஷன் சாப்பிட வேணாமா? மீன் தான் செத்துருச்சு, அப்புறம் எப்படி அப்சர்வ் பண்ணும்?
அதனால ஐயம்மா கடவுளே, எப்படிதான் புரிய வைக்கிறது உங்களுக்கு?
Acho chango eh.
இருங்க.
போடு.
ம் கொஞ்சம் மிளகாத்தூள் போடுங்க, எடுங்க, ஒன்றும் ஆகாது, போடுங்க.
ஏ ரொம்ப காரம் போட்டு வச்சிட்டீங்கன்னா அப்புறம் சாப்பிடவே முடியாதுப்பா.
அவ்வளோலாம் நான் போட மாட்டேன்.
மிளகாத்தூள் போடுறதா இந்த தூள் போடுறதா?
அதுதான் அதுதான் குழம்புக்கு எப்போவுமே அந்த அந்த மிளகாத்தூள் தான் போடணும், சரியா? அதுதான் குழம்பு மிளகாத்தூள் போடுங்க. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம், அதே மாதிரி.
போதுமா?
ம் ம் இப்போ நல்லா கிண்டி விடணும்.
வெயிட் பண்ணுங்க. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க.
போட்டுடலாமா?
என்ன போடுறீங்க?
கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, மீனை போட்டுடலாமா?
அது கொதிக்க ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ தானே அந்த மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டிருக்கோம், அதனால.
ஓகே. ஸோ மக்களே, நான் தனியாக வச்சிருந்தா நான் ஒழுங்காக வச்சிருந்துருப்பேன். இவங்க வந்து என்ன பக்கத்தில் உட்காந்து அதை போடு இதை போடு இதை போடு வந்துட்டு, இல்லை நீ அதெல்லாம் சொன்னனால தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு, இல்லாட்டி இன்னும் சூப்பராக வந்திருக்கும்.
இப்போ தானே நல்லா இருக்குன்னு சொன்னீங்க.
நூறு நாள் ஓட வேண்டிய படத்தை இவங்கெல்லாம் எல்லாம் சொன்ன மாதிரி ஐம்பது நாள் ஓடுற மாதிரி ஆகிப்போச்சு.
கடவுளே கடவுளே. குழம்பு ஒரு நாள் தான் வச்சு சாப்பிட முடியும், சரியா? போடுங்க மீனை.
மீன் குழம்பு அடுத்த நாள் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்.
ரெண்டு நாள் மேக்ஸிமம், அவ்வளோதாங்க அதுக்கு டைம். போடுங்க. ம் சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ஸோ நாங்கள் மீன் மண்டையெல்லாம் எப்போவுமே குழம்புக்கு போட்டுருவோம். மிச்ச ஃபிஷ்ஷு பார்ட்ஸ் எல்லாம் எடுத்து நாங்கள் ஃப்ரை பண்ணிடுவோம். ஸோ நாளைக்கு ஃப்ரையிங் வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி வெறும் குழம்பு மட்டும்தான் வச்சு வைப்போம். ஸோ நாங்கள் இன்றைக்கி இன்றைக்கி வந்து சாட்டர்டே நைட்டு நாங்கள் இன்றைக்கி குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா இந்த சண்டே சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் நாங்கள் சாட்டர்டே நைட்டு எப்போவுமே மீன் குழம்பு வைக்கிற மாதிரி இருந்தால் வச்சுருவோம். சாட்டர்டே ஈவினிங் போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வருவோம். நீங்கள் ஒரு கடை இருக்குது, அந்த கடையை இன்றைக்கி நான் காட்டலாம்னு நினச்சேன், கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு இங்கே கிட்டவே ஒரு தமிழாள் வந்து கடை வச்சுருக்காரு. தூத்துக்குடியிலேருந்து ரெகுலராக வந்து மீன் இங்கே வந்துட்டு ஆன் ரெகுலர் பேசிஸில் எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ இந்த Bangalore surrounding B T M, Madiwala, Koramangala, Silk Board, so இந்த சரௌண்டிங்கில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு அந்த கடைக்கு போனீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கும். அஸ் வெல் அஸ் வந்து வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கை தரேன். இது ரெகுலராக வாங்கிட்டு இருக்கனால வந்துட்டு உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த வேலை முடிஞ்சுது, குழம்பு வேலை. ஸோ அடுத்தது வந்து கொஞ்சம் பார்த்து
கொஞ்சம் மல்லித்தூள் இருக்குல்ல, மல் சி மல்லித்தழை இருக்குல்ல, அது கொஞ்சம் போடலாம்.
ம் இல்லை அது ஓகே. இது இப்போ கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே வந்து பாத்திரத்தை நாங்கள் கழுவி வச்சுட்டு வந்துடுறோம். See you fine.
ம் ஆமாம் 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 ஃப்ரிட்ஜில் இருக்குது.
எங்கே கொத்தமல்லி தழை எங்கே வச்சுருக்க?
எங்கன்னு சொல்லணுமா? அது பச்சை மிளகா.
இது இந்த எல்லோ கலர் பாக்ஸா?
ஹலோ, அது அது வந்து கருவேப்பிலை.
கொத்தமல்லி தழை நான் பார்த்தேன், ப்ளூ கலரில் பாக்ஸே இல்லையே.
ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கு பாருங்க. ப்ளூ கலர் பாக்ஸுங்க.
ஓ, ப்ளூ கலர் பாக்ஸா? This is ப்ளூவா?
ஆ
ஓகே
ம்
ஓகே,
நல்லா எல்லாம் கழுவி தான் வச்சுருக்கேன்.
ஆல்ரெடி கழுவிட்டீல்ல,
ம் இன்னும் கொஞ்சம் போடுங்க, இன்னும் கொஞ்சம் போடுங்க.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாமா?
அப்படியே போடுங்க, காம்போடு போடுங்க. ஆ போதும் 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 போதும்.
பிச்சாச்சு, போட்டுருவோம்.
ஆ நல்லா இருக்கும் போல இருக்கே.
நான் வச்ச எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
சரி சரி ஓகே.
அதெல்லாம் வந்துட்டு அப்படிதான். எங்க இந்த பாத்திரத்துக்காக கரண்டி எங்க போச்சு?
நல்லா இல்லைனாலும் இப்போ நான் இதை தான் சாப்பிட்டாகணும்.
சாப்பிட்டாகணும்.
சரியா?
ஓகே மக்களே, இன்னைக்கு வந்துட்டு நம்ம வெற்றிகரமாக நம்மளோட ஃபர்ஸ்ட் வீடியோ கிட்டத்தட்ட த்ரீ இயர்ஸ் கழிச்சு அப்லோட் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இது ஒரு குக்கிங் சேனலாக இருந்தது, ஃபோர் இயர்ஸ் ஃபர்ஸ்ட் இது ஒரு குக்கிங் சேனலாக இருந்தது.
ஃபோர் இயர்ஸ். ம்.
அதுக்கப்புறம் நான் வந்து நாங்கள் ஒவ்வொருத்தர், நான் ஜெனி நானும் என் ஒய்ஃபும் வந்துட்டு அதுக்கப்புறம் நான் அப்ராட் போயிட்டேன் கொஞ்ச நாள் ஒர்க்குக்கு. அப்புறம் எங்கள் பாப்பா வந்துட்டு கொஞ்சம் பிக் கேர்ள் ஆகிட்டா. அது கொஞ்சம் ஒரு ஒன் இயர்க்கு அப்புறம் ஆனதுக்கப்புறம் எங்களால் சேனல்ஸில் போட முடியல. ஸோ இன்றைக்கி எங்களுக்கு மறுபடியும் வந்து கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடச்சிருக்கு. ஸோ அந்த டைமில் வந்துட்டு மறுபடியும் இது கொஞ்சம் குக்கிங், என்டர்டெயின்மெண்ட், vlogging, travel எல்லாமே வர மாதிரி போடலான்ட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நாளைக்கு ரிவ்யூ சொல்கிறோம். நாளைக்கு நல்லா இருந்தால் ரிவ்யூ சொல்கிறோம்.
<laughs>
ஓகே, ஸோ இன்னொரு நல்ல வீடியோவில் வந்துட்டு will meet up. Thank you so much. So இது நம்மளோட channel Addu Dadu. Don't forget to subscribe and share to your friends. Thank you. Bye.
Bye.